க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 5, வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு 5, வெள்ளைப்பூண்டு ஒரு 5 பல்லு, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு பச்சை மிளகா, உப்பு தேவைக்கேற்ப, சில்லி பொடி ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், ஜீரகப்பொடி ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அது ஒரு ஸ்பூன், ஃப்ரெஷ் க்ரீம் நம்ம தேவைக்கேற்ப. நேயர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை தனியாக அரைச்சி வச்சுக்கணும். ரெண்டாவது தக்காளியை தனியாக அரைச்சி வச்சுக்கணும். இதெல்லாம் தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கணும். அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்ததை பார்ப்போம். நேயர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெங்காயத்தை அரைச்சிட்டேன். வெங்காயம் விழுது அரைச்சோடனே அடுத்தது வெள்ளைப்பூடு போடுறேன். 5 வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, பெருஞ்சீரகம் போட்டு இதையும் சேர்த்து போட்டு இப்போ நான் அரைக்க போகிறேன். நேயர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா நான் தக்காளி விழுதை அரைக்க போகிறேன். நேயர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், வெள்ளைப்பூடு, பெருஞ்சீரகம், பச்சை மிளகா இதை வந்து நான் அரைச்சிருக்கேன். அரைச்சி இது ஒரு விழுதை வச்சுருக்கேன். அடுத்து தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து எப்படி அடுப்பை பற்ற வச்சு எப்படி பண்ண நேயர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் 5 கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன் இதில். இப்போ இந்த எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம இந்த அரைச்சி வச்ச வெங்காய விழுது, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டணும். நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதங்கணும். நேயர்களே, இப்போ சீக்கிரம் வதங்குறதுக்காண்டி நான் உப்பு லைட்டாக போட்டு அதை வதக்க போகிறேன். நேயர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா போகணும். அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தக்காளி விழுதை இதில் கொட்டுறேன். நேயர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த கொதிக்குது பார்த்தீங்களா? கொதிச்ச உடனே அடுத்து மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, கரம் மசாலா எல்லாத்தையும் போடுறேன். தேவையான அளவுக்கு உப்பு. நேயர்களே, இப்போ ரெடி ஆயிடுச்சு. தக்காளி கூட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் இந்த பன்னீரை போட போகிறேன். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ நான் லாஸ்ட் ஆஃப் ஃபைனலாக என்ன பண்ண போகிறேன்னா இந்த ஃப்ரெஷ் க்ரீமும் ஊற்ற போகிறேன். பன்னீர் கிரேவி. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து எது எதுக்கு சாப்பிட்லான்னா சப்பாத்தி, பூரி, நான் ரொட்டி இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு சாப்பிட்லாம். நீங்களும் உங்களோட குழந்தைகளுக்கும் உங்கள் பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் சமைச்சு இதை செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.
Yeah.